ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான மூணாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டு அணி வீரர்களும் வந்து ஒரு நாள் பயிற்சி ஆட்டத்தில் வந்து ஆடியிருக்காங்க. அதில் வந்து இந்திய ரசிகர்களுக்கு வந்து ரொம்பவே உற்சாகமான ஒரு செய்தி வந்திருக்கு. rohit sharma திரும்ப ஃபார்முக்கு வந்திருக்காரு. rohit sharma பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடந்த கடைசி ஒரு ஒரு பத்து இன்னிங்ஸில் வந்து ஒரு அரை சதம் கூட வந்து அடிக்கலை, தொடர்ந்து வந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா முதல் டெஸ்ட் மேட்ச்சில் நம்ம ஜெயிக்க வேண்டிய போட்டி அது வந்து இங்கிலாந்து கைவசம் வந்து போணுச்சு. அப்போ வந்து கேப்டன்சி மேலேயும் விமர்சனம் வந்துச்சு. இன்னொரு புறம் rohit sharma வந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. கில்லு, ஜெய்ஸ்வாலு இந்த மாதிரி யங் பிளேயர்ஸ்லாம் வந்து சதம் அடித்து அசத்திட்டு இருக்கிறப்ப rohit sharma மட்டும் இந்த மாதிரி வந்து மோசமாக ஆடுறது டீமுக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நாள் நடந்த பயிற்சி ஆட்டத்தில் இந்திய வீரர்கள் மட்டும்தான் வந்து பேட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஜெய்ஸ்வாலு, கில்லு இவங்கெல்லாம் வந்து சொற்ப ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழக்க, இன்னொரு புறம் வந்து காலையில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட மதியானத்துக்கு பிறகு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து பேட்டிங் வந்து ஆடி இருக்காரு. அதில் வந்து ஹிட்மேன் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாலு ரன் எடுத்து ரிட்டையர் ஹெட் வந்து ஆயிருக்காரு. இந்திய தரப்புலேருந்து சதம் அடித்தது வந்து இந்த பயிற்சி ஆட்டத்தில் வந்து rohit sharma மட்டும்தான். இவரை தாண்டி மற்ற வீரர்கள்லாம் அவங்களுடைய பங்குக்கு வந்து பத்து இருபது இந்த மாதிரி ரன்கள் சேர்த்திருக்காங்க. இன்னொரு புறம் வந்து அக்சர் பட்டேல் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு அரை அரை சதம் வந்து அடிச்சு அசத்திருக்காரு. rohit sharma மற்றும் அக்சர் பட்டேல் இவங்களை தவிர்த்துட்டு மற்ற வீரர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொற்ப ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழந்திருக்காங்க. அந்த ஒரு நாள் முடிவில் வந்து இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்திருப்பாங்க. இந்திய அணி தரப்புலேருந்து எட்டு விக்கெட் வந்து விழுந்திருக்கும். ஸோ வந்து rohit sharma இந்த மாதிரி பயிற்சி ஆட்டத்தில் ஒரு டபுள் செஞ்சுரி வந்து போட்டது ரசிகர்களை உற்சாகப்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக மூணாவது டெஸ்ட் போட்டியில் வந்து ரோஹித் கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு ஃபயரான ஒரு பர்ஃபார்மன்ஸை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நன்றி.